வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினந்தோறும் தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே ஒவ்வொரு செய்தியாக தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் நமது பிறந்த நாளை எப்பொழுது எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது பிறந்த நாளை அதன் பிரகாரம் கொண்டாட வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். இந்த பூலோகம் முழுவதுமே, அதாவது எந்த கண்டத்தில் வேணா இருக்கட்டும், மனித பிறவிகளாக ஜனனம் எடுத்த அனைவருமே அவரவர்கள் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரம் அப்படின்ற அந்த ஒரே ஒரு நாளில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடுவேயானால் நமது ஆயுளானது நிச்சயமாக கண்டிப்பாக விருத்தியாகும் என்று, நோய் நொடி இருக்காது, குழந்தைகளுக்கு படிப்பானது ரொம்ப பிரமாதமாக இருக்கும், சகல விதத்திலையும் நமக்கு சௌகரியங்கள் நிறைய ஏற்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் பிறந்த நாளை என்ன பண்ணுறோம்? ஒன்று, நம்ம பிறந்த தமிழ் தேதியில் கொண்டாடுறோம், இல்லைனாக்கா ஆங்கில தேதியில் கொண்டாடுறோம். நட்சத்திரத்தில் பெரும்பாலும் யாரும் கொண்டாடுவது கிடையாது. ஒரு 5% பேர் நட்சத்திரத்தில் கொண்டாடினா நான் சரியாக இருக்கும்ட்டு அடியனுடைய ஒரு கணிப்பு.
தமிழ் தேதியிலோ அல்லது நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ நிச்சயமாக பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. அதே நாம் பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும்? நமது கிரகத்தில் இல்லத்தில் உள்ள அதிகாலையிலேயே எழுந்து, அது எந்த கிழமையாக ஒன்றா இருக்கலாம், அந்த நட்சத்திரம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஆணோ பெண்ணோ அவர்கள் நன்றாக தலைக்கு நல்லெண்ணெயை தேய்த்து குளித்துவிட்டு முதலில் அவர்களுடைய தாயார் தகப்பனாருக்கு நமஸ்காரம் செய்து, அதற்கு பிறகு தங்களது வீட்டில் உள்ள பெரியவர்கள் தாத்தா பாட்டி யார் இருக்காளோ எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா தெய்வத்தின் போய் நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரம். உங்களது அருகாமையில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் அன்றைக்கி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அது பல கோடி நன்மைகளை உங்களுக்கு தரும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இவை அனைத்தையுமே இந்த கலியுகம் ஆரம்பித்து 5080 வருடம் வரையிலும் ஆங்கில வருஷம் 1980 வரையில் ஓரளவுக்கு கடைபிடித்து கொண்டு தான் வந்திருந்தார்கள். இப்பொழுது இந்த 45 வருஷமாக ஒரு 2% பேர் கூட அதை வந்து கடைபிடிக்கிறது இல்லை. அதுதான் மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாமெல்லாம் வந்து எதை எதை எப்படி எப்படி கடைபிடிக்கணுங்கிறது இருக்கோ அதெல்லாம் கடைபிடிச்சோன்னாக்கா பஞ்சபூதங்களினுடைய செயல்பாடுகள், நமது உடலிலே இருக்கக்கூடிய நவகிரகங்களினுடைய செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். அதற்கு புறம்பாக செய்தோமேயானால் பஞ்சபூதங்களே அதனுடைய விஷயங்களை மாற்றி அமைத்து கொண்டு நமக்கு பலவிதமான தொல்லைகளை நிச்சயமாக கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறோம், பிறந்த நாள்னாக்கா குழந்தைகளுக்கு பிறந்த நாள் போயிட்டு ஒரு பெருசாக ஒரு சாக்லேட் கேக்கை வந்து வெட்டுறோம். அது வெட்டவே கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதுவும் அதில் வந்து பேரை போட்டு அவளோட வயசையும் போட்டு இதில் வெட்டுறதுனால என்னன்னு சொல்லியிருக்க தெரியுமா தர்மசாஸ்திரத்தில்? அந்த குழந்தையினுடைய ஆயஸானது குறைந்து கொண்டே வரும். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தால் ஸ்திரீகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவருடைய ஆயுளானது குறைந்து கொண்டே வரும். ஒரு மனுஷனுக்கு ஜாதகத்திலேயே தெரியும், கரெக்டாக பார்த்தோன்னாக்க, சரியாக பார்த்தோன்னா இவர் 85 வயசு வரைக்கும் இருப்பார், இவர் 100 வயசு வரைக்கும் இருப்பார், இவர் 120 வயசு வரைக்கும் இருப்பார். நாம் இந்த மாதிரி கொண்டாடுவதனால் என்ன ஆகும்? அவருடைய ஜாதகத்தில் 100 வயசு வரைக்கும் இருப்பாருன்னு இருக்குன்னு வச்சுப்போம். அது 50 வயசாயிடும். ஒருத்தர் வந்து 65 வயசு வரைக்கும் இருப்பார் அப்படின்னு போட்டிருக்குன்னா அது வந்து 42 வயசு 30 வயசு அந்த மாதிரி ஆகிடும். எதற்காக சொல்கிறோம் என்றால் இதை அனைவரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மீது அக்கறை உள்ள ஒரே ஜீவனாக அடியேன் இருப்பதனாலே தான் உங்களுக்கு அனைவருக்குமே சொல்கின்றேன். அப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து யாராவது அறியாத வயசில் போயிடுறா, ஐயோ குழந்தை போயிட்டு குழந்தை போயிட்டேன்னு நம்ம அலறோம். நாம் செஞ்ச தப்பு தானே, அதை நம்ம யாராவது ஒத்துக்கிறோமா? இல்லையே. இந்த தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் போனோம்னாக்கா அந்த குழந்தை நன்னா இருந்திருக்குமே. எதையுமே வந்து நாம் வந்து செய்யக்கூடிய செயல்கள், அன்றாட செயல்கள் அனைத்தையுமே நேர்மையாக செய்து கொண்டு போனோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் எதுவோ அந்த பலனானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். அதற்கு மாறாக நாம் எதையும் செய்யக்கூடாது என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிமேலாவது அனைவரும் தங்களது பிறந்த நாளை இந்த வீடியோ பதிவிலே சொல்லப்பட்டதன் பிரகாரம் கண்டிப்பாக கடைபிடிப்பீர்கள் என்கின்ற அடியேனுடைய எண்ணங்கள் நிறைவேறும் என்று நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது கிரகங்களில் இல்லங்களில் தங்களது குழந்தைகளுக்கு பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை மற்றொரு தலைப்புடன் தாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக இருங்கோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. ததாஸ்துனா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.